செம்ம ஸ்கெட்ச் சீனாவிற்கு விழுந்த ஆப்பு. ரஷ்ய பயணத்தின் மொத்த திட்டமும் வெளிவந்தது. பிரதமர் நரேந்திர மோடியின் ரஷ்ய பயணம் சர்வதேச அளவில் பெரும் கவனம் பெற்றிருக்கிறது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அழைப்பின் பேரில் பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக மாஸ்கோ சென்றார். விமான நிலையம் சென்றடைந்த அவரை அந்த நாட்டு மூத்த துணை பிரதமர் டெனிஸ் மான்ட்ரோவ் வரவேற்றார். பின்னர் அந்நாட்டு பாரம்பரிய முறைப்படி ராணுவ மரியாதையும் சிவப்பு கம்பள வரவேற்பும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி அங்கு சென்ற நிலையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் சீனாவுக்கு நோஸ்கட் செய்திருக்கிறார். அதாவது சமீபத்தில் russia சென்ற சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை விட பிரதமர் மோடிக்கு அதிக மரியாதையை விளாடிமிர் புட்டின் வழங்கியிருப்பது தற்போது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. அதாவது கடந்த மார்ச் மாதம் சீன அதிபர் ஜி ஜின்பிங் ரஷ்யாவுக்கு சுற்றுப்பயணம் செய்து விளாடிமிர் புட்டினை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை துணை பிரதமர் டிமிட்ரி செர்னிஷென்கோ மற்றும் ரஷ்யாவின் மூத்த அதிகாரிகள் வரவேற்றனர். ஆனால் பிரதமர் மோடியை மூத்த துணை பிரதமர் டெனிஸ் மான்ட்ரோவ் வரவேற்றார். பிரதமர் மோடியை வரவேற்ற டெனிஸ் மான்ட்ரோவ் என்பவர் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை வரவேற்ற துணை பிரதமர் டிமிட்ரி செர்னிஷென்கோவை விட உயர் பதவியில் இருக்கிறார். அதாவது ரஷ்யாவில் துணை பிரதமர் பொறுப்பில் ஐந்துக்கும் அதிகமானவர்கள் உள்ளனர். இதில் மூத்தவர் யார் என்றால் டெனிஸ் மான்ட்ரோவ். அவர்தான் பிரதமர் மோடியை வரவேற்றிருக்கிறார். அது மட்டுமின்றி நேற்று பிரதமர் மோடியை வரவேற்ற டெனிஸ் மான்ட்ரோவ் பிரதமர் மோடியுடன் அவர் ஓய்வெடுக்கும் ஹோட்டல் வரை சென்று விட்டார். இதுவும் அரிதான ஒரு நிகழ்வாகும். இதன் மூலம் சீனாவை விட இந்தியாதான் தனக்கு முக்கியம் என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் சைலண்டாக மெசேஜை உலகுக்கு தெரிவித்துள்ளதாக உலக அரசியல் நோக்கர்கள் தெரிவித்துள்ளனர். சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை புட்டின் நேரடியாக சந்தித்திருந்து சர்வதேச அரசியலில் முக்கிய நகர்வாக பார்க்கப்பட்டது. மோடி புட்டின் சந்திப்பு குறித்து சர்வதேச அரசியல் புதிய விவாதங்களை கிளப்பியுள்ளது. தற்போது மேற்கத்திய நாடுகளின் பொருளாதார தடையை russia எதிர்கொண்டிருக்கிறது. இதற்கு இந்தியாதான் உதவும், சீனா உதவ போவதில்லை என ரஷ்யாவிற்கு தெரியும். மேலும் இந்தியா russia உறவுகள் நீர்த்து போகவில்லை என்பதையும் மோடி சர்வதேச நாடுகளுக்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறார். கடந்த காலங்களில் இந்தியாவுக்கு ஆயுதங்களை சப்ளை செய்வதில் russia தொடர்ந்து முன்னிலையில் இருக்கிறது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வரை இந்தியாவுக்கான ஆயுத சப்ளையில் russia பாதியை பூர்த்தி செய்திருக்கிறது. சீனாவுடன் இந்தியாவுக்கு மோதல் போக்கு நீடித்து வரும் நிலையில் சீனாவுக்கு இந்த சந்திப்பு இனி இந்தியாவுடன் தேவையில்லாமல் வாலாட்ட வேண்டாம் முக்கிய மெசேஜை அனுப்பியிருக்கிறது.
இன்னும் ஒரு படி மேலே சென்று இந்த சந்திப்பு சீனாவை நம்ப வேண்டாம் என்று ரஷ்யாவை எச்சரிப்பதற்காக கூட இருக்கலாம் என சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்குமான உறவு சமீபத்தில் ஆழமுடையதாக தொடங்கி இருக்கிறது. தற்போது ரஷ்யாவுடனான உறவும் மேம்பட்டுள்ளது. இது உலக நாடுகளிடையே பெரும் எரிச்சலை உண்டாக்கியிருக்கிறது. வெளிநாடுகள் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கும் பல பேருக்கு மோடியின் ராஜதந்திர நடவடிக்கையில் எரிச்சலாகி உள்ளனர். அமெரிக்காவும் சீனாவிற்கும் இடையில் ஏற்கனவே பனிப்போர் நிலவி வருகிறது. இதனைத் தொடர்ந்து russia சீன உறவும் நீர்த்து போக தொடங்கியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.